சீமான், செருப்பு கழட்டி நான் உன்னை அடிப்பேன் சீமான், எழுதி வச்சுக்கோ. செருப்பு கழட்டி நான் உன்னை அடிப்பேன், அது மட்டும் தான் உனக்கு மிச்சம். ஃபேன்ஸ் அத்தனை பேரையும் கூட்டிட்டு வந்து, எல்லா அமைப்புகளும் கூட்டிட்டு வந்து நான் வீட்டு முன்னாடி உட்காரனா இல்ல பார் தேவடியா மகனே, வச்சுக்காத என்கிட்ட. இப்படிதானே நீ என்னை பத்தி அவதூறா பேசி பேசி என் வாழ்க்கையை நாசம் பண்ணிருக்க. மிதிச்சிருவேன் சீமான், மிதிச்சிருவேன் உன்னைய, வேண்டாம் என்கிட்ட வச்சுக்காத. நீ என்னை வாழ விடல, இப்போ இப்போ நீ அதை தான் பண்ணிட்டு இருக்க. எப்படா போடுவான் அவன் என் மேல பெங்களூர்ல இருக்கேன்னு சொல்லிட்டு அவள் கத்தாடியா போந்தோன்னு யோகிதா கிருஷ்ணன் முன்னாடி வந்து உட்கார நீ பாக்கலாம். அது எப்படா நீ வந்து உன்னு நிம்மதியா வாழ்ந்துருவ என்னைய வாழ விடாம? தேடிய மகனே, தேடிய மகனே, கண்டிப்பா உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து நான் உள்ள போட வைக்கிறனா இல்லையா பாரு. நீ போட்டல, நேத்து போட்டலடா, அறம் பழகி பாருல, எப்படா நீ வந்து சொல்வ நான் வந்து இந்த ஊர்ல இல்லைன்னு சொல்லிட்டு? தேவடியா பேவர்சி பேச பேசுன்னு சொன்ன எதுக்குடா பேச மாட்டேங்கிறீங்க என்கிட்ட? பேவர்சி தேடிய மகனே, நான் உன்னை உள்ள தூக்கி போடுறேனா இல்லையா பார். நீ வந்து எனக்கு ரொம்ப டென்ஷன் கொடுத்துட்டு இருக்க. பேசவா பேசவானா நீ பேச வர மாட்டேங்கிற. நான் அங்க இருக்க இங்க இருக்க, நான் ஆட்களை வச்சு நீ பேச வச்சு பேச வச்சு பயங்கரமா எனக்கு மென்டல் டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்க. இப்ப அடுத்ததான் எனக்கு என்ன ஆகும் தெரியுமா? இந்த பாயிண்ட்டுக்கு நான் போனா நான் ரொம்ப உடம்பு சரியாம ஆவேன். நான் இந்த வாட்டி உடைய உண்டை இல்லைன்னு தான் ஆக்கிட்டு போக விட போறேன். எதுக்கு போட்ட, எதுக்கு போட வச்ச பேவர்சி தடையா மகனே, எதுக்குடா போட வைக்கிறேன்? நான் பெங்களூர்ல இருக்கேன்ட்டு, நான் சென்னையில இருக்கேன்னு உனக்கு தெரியாதா? சென்னையில எனக்கு தெரியாதா? நான் கண்டிப்பா கண்டிப்பா இது மேல உன் மேல ஆக்ஷன் எடுக்க வச்சு உள்ள தூக்கி நான் உன்னை போட்டே போடுவேன். நீ எனக்கு ரொம்ப மென்டல் டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்க. பேசவானா நீ பேச மாட்டேங்கிற இல்லையா? பேச மாட்டேங்கிற இல்லையாடா தேவடியா மகனே, பேச மாட்டேங்கிற இல்லையா? பேச மாட்டேன் இல்லையா? நீ பேச மாட்டே இல்லையா? சரி பாப்போம், ஓகே. உனக்கு எப்படி ஒண்ணு உன்னை என்ன பண்ணணுமோ நான் பண்றேன். நோட் பண்ணி வச்சுக்கோ, நோட் பண்ணி வச்சுக்கோ. எங்க மூணு பேரையும் சாவடிக்கிறாடா, சாவடிக்கிறடா, நீ சாவடிக்கிறியா? ம், சாவடிக்கிறதுக்கு முன்னாடி அன்னைக்கு அன்னைக்கு நான் சொன்னேன் இல்லையா, அதே பாயிண்ட் திரும்பி என் குடும்பத்தை எடுத்துட்டு போறியா? நீ எடுத்துன்னு போறியா? ம், இப்ப பாப்போமா? ஆ, ஒண்ணு எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா நீ உன்னை தூக்கி உள்ள போடுவாங்க. இப்படி அதுக்கு முன்னாடி நான் வந்து உன்னை என்ன பண்ணுவோம் நான் பண்றேன், நீ பாக்குறியா? பாக்குறியாடா? பாக்குறியா? நீ அடங்க மாட்டல என்கிட்ட. படுக்கும் போது நான் தேவைப்பட்டேன். இப்ப நீ வந்து நீ உன் ஆட்களை வச்சு அசிங்கப்படுத்துறியா? ஆட்களை வச்சு அசிங்கப்படுத்துறியா? தேவையாக்க வந்தோடனே பாத்துக்கோ, நோட் பண்ணிக்கோ. இந்த வீடியோவை நீ இதுக்கு முன்னாடி போட்டான் பாத்தியா, உன் அறம் பழகி பாரு, நான் தேவையா பேவர்சி அவன் ரெண்டு பேரையும் நீ எதுக்கு இதை வந்து நான் அங்க இருக்க அங்க இருக்கேன் என்னை பத்தி அவதூறா நீ என்னத்துக்கு பண்ணிட்டு இருக்கேன்றது வந்து நான் உன்னை விடவே மாட்டேன்டா, உன்னை விடவே மாட்டேன். நீ நீ என்னத்துக்கு இதை பண்ணிட்டு இருக்கேன்றது நான் எல்லா லெவல் ஆஃப் ப்ரொடெஸ்ட் பண்ணியும் நான் வந்து உன்னை வெளியே எடுத்துட்டு வருவேன். ரெடியா இருந்துக்கோ. மோதிரல்ல மோதிரல்லடா, இப்பார் இப்பாரு என்ன, எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் அந்த வீடியோல ரெஜிஸ்டர் பண்றேன். எனக்கு ஏதோ ஹெல்த் முடியாம ஆச்சு அப்படின்னா சீமான் தான் அது கம்ப்ளீட்டா ரெஸ்பான்சிபிள் ஆவான். அதுக்கு முன்னாடி என்ன ஆக்ஷன் எடுக்க வச்சு நீ இந்த மாதிரி எனக்கு வந்து வீடியோ போட வச்சுருக்கிறோம், அந்த அறம் பழகி பாருன்னு ஒருத்த பேசினா பாரு தம்பின்றவனும், அவன் மேலே டெஃபமேஷன், உங்க அத்தனை பேர் மேலே நான் டெஃபமேஷன் போட்டே போடுறேன். நீ ரெட்டியா இருந்துக்கோ பேவர்சி, ரெட்டியா இருந்துக்கோ. என் கூட படுத்து நீ சீரழிச்சல என் வாழ்க்கைய, அதுக்கு நான் உன்னைய விட்டவே மாட்டேன், விடவே மாட்டேன். ரெடியா இருந்துக்கோ, என்ன ரெடியா இருந்துக்கோ.